Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் சுழற்பந்து வீச்சாளராக யார் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டியில் விளையாட போகிறாங்க. பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி அப்படிங்கிற ட்ராஃபியில் அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட போகிறாங்க. இதில் வந்து இந்திய பிளேயர்களுக்கு நிறையா பேர்த்துக்கு அடிபட்டிருக்கிறது, இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால பிளேயர்ஸை சூஸ் பண்ணுறதுல ரொம்பவே வந்து இழுபறி நின்றுட்டுருக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பிரின்ஸ்னு சொல்லப்படுற சுப்மன் கில்லுக்கு வந்து அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் வந்து அந்த குழந்தை பிறந்திருக்கனால அவர் அங்கே போவாரா அப்படிங்கிறது டவுட்டில் இருக்குது. அடுத்ததாக கேஎல் ராகுல், கேஎல் ராகுலுக்கு வந்து இன்ஜுரி இருக்குது. ஸோ அதுவும் அவரும் விளையாடுவாரா அப்படிங்கிறது டவுட்டில் இருக்குது. அடுத்ததாக கோலி வந்து பெருசாக ஃபார்மில் இல்லை அப்படிங்கிறப்போ பேட்டிங் ஆர்டருக்கு ரொம்ப வந்து பிரச்சனையான சூழ்நிலை வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சுழற்பந்தில் யா வீச்சில் யார் வந்து அங்கே சாதிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா பிட்ச் எல்லாமே வந்து வேகப்பந்துக்கு சாதகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே சுழற்பந்து வீச்சுக்கு பெருசாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தாலும் அவர் வந்து பேட்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுனால யார் ஆல்ரவுண்டரோ அவங்கள தான் எடுப்பாங்க. அந்த வகையில் வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா, அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் அஸ்வின், இந்த மூணு பேர் இருக்காங்க. இதில் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு கங்குலிகிட்ட கேட்டப்போ கங்குலி கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அஸ்வினை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அஸ்வின் வந்து பேட்டிங்கும் ஓரளவுக்கு ஆடுவார், ரெண்டாவது பவுலிங்கும் ஓரளவுக்கு இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் ஜடேஜாவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே வந்து புவராக இருக்குது. ஸோ அவர் வந்து ஃபார்ம்லேயே இல்லை, ஃபார்ம் அவுட் ஆயிருக்காரு அப்படிங்கிறத தெளிவாக தெரியுது. ஸோ அதனால வந்து நம்ம அஸ்வினை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நிறையா பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி கேட்டப்ப கங்குலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா, கில் அவங்களாம் விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகிருக்கு. இந்திய அணியில் பேட்டிங்கில் பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் அப்படிங்கிற ரெண்டு பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தலாமா இல்லை ஜடேஜாவுக்கு பதிலாக அஸ்வினை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் அஸ்வினை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அஸ்வின் வந்து இதில் பயன்படுத்துவா படுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.